கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமையும் கனமும் புகழும் உண்டாவதாக. இந்த நாளிலும் தேவ சமூகத்தில் தேவனுடைய பிள்ளைகள் அனைவரும் கூடி வருவதற்கு ஆண்டவர் நமக்கு நல்ல கிருபைகளை பாராட்டி இருக்கிறார். ஹல்லேலூயா. அவருடைய சமூகத்தில் சேர்ந்து ஜெபிக்க, அவருடைய சமூகத்திலே கர்த்தருடைய வார்த்தைகளை தியானிக்க ஆண்டவர் நமக்கு தந்த மேலான கிருபைகள் நினைத்து ஆண்டவருக்கு நாம் நன்றி செலுத்துவோம். ஜெபத்தோடு கூட ஒரு சில வசனங்களை வாசித்து அதை தியானித்து விட்டு நாம் கர்த்தருடைய சமூகத்தில் ஜெபிக்க போகிறோம். இந்த நாளிலே தேவன் நம்முடைய மத்தியிலே மகிமையான காரியங்களை செய்தருள்வாராக. நீதிமொழிகளின் புஸ்தகம் இருபத்தி ஒன்று அதனுடைய ஒன்றாவது வசனம். நீதிமொழிகள் இருபத்தி ஒன்று அதனுடைய ஒன்றாவது வசனம். எல்லாரும் இணைந்து வாசிக்கலாம். ராஜாவின் இருதயம் கர்த்தரின் கையில் நீர்க்கால்களை போல் இருக்கிறது, அதை தமது சித்தத்தின்படி அவர் திருப்புகிறார். இன்னொரு விசை கூட வாசிப்போம். ராஜாவின் இருதயம் கர்த்தரின் கையில் நீர்க்கால்களை போல் இருக்கிறது, அதை தமது சித்தத்தின்படி அவர் திருப்புகிறார். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படட்டும். நன்றாய் நீங்கள் கவனிங்க. ராஜாவினுடைய இருதயம் கர்த்தருடைய கைகளில் இருக்கிறது. இந்த உலகத்தை ஆளுகிற ராஜாக்கள் ஆனாலும், வேதாகமத்தில் குறி குறிப்பிடப்படுகிறதான ராஜாக்கள் ஆனாலும், சோத்திரம், எந்த ஒரு ராஜாவினுடைய இருதயமானாலும் வசனம் சொல்லுகிறது, கர்த்தருடைய கையிலே நீர்க்கால்களை போல இருக்கிறது, அதை தமது சித்தத்தின்படி அவர் என்ன செய்கிறார்? திருப்புகிறார். நன்றை நீங்கள் கவனிக்க வேண்டும். நம்முடைய இருதயமும் அவருடைய க கையில தான் என்ன செய்கிறது? இருக்கிறது. ரட்சிக்கப்பட்ட அவருடைய ஜனங்களாய் இருக்கிற நம்முடைய வாழ்வும் நம்முடைய வழிகளும் நம்முடைய காரியங்கள் அனைத்துமே அவருடைய கரத்தில் தான் இருக்கிறது. வசனத்துல இப்ப பாடணும் பார்த்தீங்களா ஒரு பாட்டு, அவர் உள்ளங்கையில நம்ம இணைஞ்சிருக்கிறார், வரைந்து இருக்கிறார். எப்போதுமே அவர் நம்மளை பார்த்து கொண்டிருக்கிறார். நம்ம எங்க போனோம், என்ன பேசணும், என்ன சொல்லணும், எந்த வழிகளில் போனா நமக்கு ஆசீர்வாதம், எந்த வழிகளில் போனா தடை இருக்கும் என்பதை குறித்து ஆண்டவர் நமக்கு ஒவ்வொரு நாளும் உணர்த்துகிற கர்த்தராய் இருக்கிறார். அதனால்தான் சில நேரங்கள்ல சில பாதைகள்ல போகும்போது தடை வருகிறது. சில நேரங்கள்ல சில காரியங்களுக்காய் நம்ம முயற்சி எடுத்து ஆஹ் வெற்றியோடு கூட சில காரியங்களை செய்ய வேண்டும் என்று நினைக்கிற நேரத்திலே சில தடைகள்லாம் வருவதற்கு காரணம் என்ன? நம்முடைய இருதயம் நம்முடைய வாழ்க்கை அவருடைய கரத்தில் இருக்கிறபடினால அவர் என்ன செய்கிறாரு? உன்னுடைய விருப்பத்தின்படி எல்லாம் நான் என்ன செய்ய முடியாது, செய்ய முடியாது. நீர் திரும்புகிற பக்கமெல்லாம் நான் வர முடியாது. நீ நினைக்கிற நினைப்புகளுக்கெல்லாம் என்னுடைய மனசும் உன்னோடு கூட வராது என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அவர் என்ன சொல்லுகிறான்னு சொன்னா, நீ என்னுடைய கையில இருக்கிற, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், நான் என்ன செய்கிறேன், நீர்க்காலைகளை திருப்புகிறது போல நான் உன்னை என்ன செய்வேன், திருப்புவேன். ஏன்னா நீ என் கையில இருக்க.
நம்ம யார் கையில இருக்கோம்? கர்த்தருடைய கையில இருக்கோம். சாத்தானுடைய கையில இருந்த நம்ம, இந்த உலகத்தின் கரத்தில இருந்த நம்ம, பாவத்திலே விழுந்து கிடந்த நம்மை, பலவிதமான சாப கட்டுகள்ங்கிறதான கரத்திலே கிடந்த நம்மை தேவனா இருக்கிற கர்த்தர் தூக்கி எடுத்து அவருடைய கல்வாரி ரத்தத்தினால் கழுவி சுத்திகரித்து எப்படி வச்சிருக்கிறாருன்னா அவருடைய கையில வச்சிருக்கிறார். எத்தனை பேர் சந்தோஷமா இருக்கிறீங்க? ஏசப்பா உங்களை ஒருவேளை நீங்க நினைக்கலாம், நான் ஒரு சாதாரணமான விசுவாசி, சாதாரணமான ஒரு தேவ பிள்ளை என்று நினைக்கலாம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. ஆண்டவர் எந்த ஒரு பிள்ளையும் வித்தியாசம் பார்க்கிற தேவன் அல்ல. அவர்கள் ஊழியக்காரர்களாம் விசுவாசிகளா இருக்கலாம். எல்லாரையுமே ஆண்டவர் எப்படி கண் கொண்டு பார்க்கிறான்னு சொன்னா வித்தியாசம் இல்லாதபடிக்கு அவன் அவனுடைய கிரியைகளுக்கு தக்கதாக பலனை கொடுக்கும்படிக்கே ஆண்டவர் மனமுள்ள கர்த்தராக காணப்படுகிறார். அதனால கையில இரு வச்சிருக்கிறாரு. அவர் என்ன நினைக்கிறார்? என்னுடைய சித்தத்தின்படி என் பிள்ளையை நான் என்ன செய்வேன்? திருப்பி நடத்துவேன். இதுக்கு எத்தனை பேர் ஒத்துழைப்பீங்க? அல்லேலூயா. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அவருடைய கையில தான் இருக்கும், நம்ம எங்கேயுமே போக முடியாது. அதனால இந்த ராஜாவினுடைய இருதயம், நம் ஒவ்வொருடைய இருதயமும் கர்த்தருடைய கரத்துல தான் இருக்கிறது. அவருடைய சித்தத்தின்படி தான் திருப்புவாரு. அவருடைய கையில பத்திரமா நீங்க இருந்தா போதும். அல்லேலூயா சொல்லுங்களேன். கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம். அவருடைய கைக்குள்ள நீங்க வாங்க, அவர் நிச்சயமா உங்களை தாங்கி வழி நடத்துவார். எத்தனையோ ராஜாக்களை பழைய ஏற்பாடு காலத்துல நம்ம பார்க்கிறோம். ஒரு சில சம்பவங்களை நம்ம பார்த்து நம்முடைய வாழ்க்கையிலும் ஆண்டவருடைய அற்புதமான கரம் இருந்து வழி நடத்தத்தக்கதாக நாம் செபிக்க போகிறோம். வாசிங்க யாத்திராகமம் ஏழாம் அதிகாரம் மூன்றாவது வசனம். யாத்திராகமம் ஏழு மூன்று எடுத்துக்கிட்டீங்களா? எல்லாரும் சேர்ந்து வாசிப்போமா? நான் பார்வோனின் இருதயத்தை கடினப்படுத்தி எகிப்து தேசத்தில் என் அடையாளங்களையும் அற்புதங்களையும் மிகுதியாய் நடப்பிப்பேன். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. பார்வோன்கிற ஒரு ராஜா இருந்தான். அந்த ராஜா இஸ்ரவேல் ஜனங்களை மிக கொடுமையாக கடினமாக வழி நடத்தினான். கொடுமையாக கடினமாக வழி நடத்தினான். பல வேலைகள் சித்திரவதை பண்ணக்கூடிய வகையில அவர்களை பலவிதமான பாடுகளுக்குள்ள பலவிதமான கஷ்டங்களுக்குள்ளாக அந்த ராஜா வழி நடத்தினான். மிகவும் கடினப்படுத்தினான். நல்லா நீங்க கவனிங்க. அப்படி கடினப்படுத்தின அந்த ராஜாவினுடைய யாருடைய கையில இருந்துன்னு சொன்னா கர்த்தருடைய கையில தான் இருந்தது. நல்லா கவனிக்கணும். அந்த பார்வோனுடைய ராஜாவை இருதயத்தை கடினப்படுத்தினது யாருன்னா கர்த்தர் தான். அந்த இருதயத்தை கடினப்படுத்த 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 இந்த இஸ்ரவேல் ஜனங்கள் ரொம்ப நெருக்கப்பட்டாங்க, நொறுக்கப்பட்டாங்க, வேதனைப்படுத்தப்பட்டாங்க. அதனால இவங்க என்ன பண்ணாங்க அப்படின்னு சொன்னா கர்த்தரை நோக்கி அபயம் விட்டார்கள். ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. நல்லா நீ கவனிக்கணும். ஒரு அருமையான காரியத்தை நான் இன்றைக்கு கற்றுக்கொண்டேன். போதனைக்கு போதனைக்கு திருந்தாதவர்களை கர்த்தர் பாதிக்க வைச்சு திருப்புகிறாராம். போதனைக்கு திருந்தாதவர்களை, போதிப்புக்கு திருந்தாதவர்களை பாதிப்புக்கு வைத்து திரும்ப வைக்கிறார்.
அதாவது தியரியா நம்ம பாடங்களை படிக்கும்போது இந்த வசனங்களை வாசிக்கிறோம் பாத்தீங்களா? வாசிச்சு வாசிச்சு பழைய ஏற்பாடு பரிசுத்தவான்கள், புதிய ஏற்பாடு பரிசுத்தவான்கள் எப்படி மனம் திரும்பினார்கள், எப்படி கர்த்தருக்காக வாழ்ந்தார்கள், எப்படி அவருடைய ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொண்டார்கள் என்று சொல்லி அந்த வழிகளில் போய் நாமும் பின்பற்றி கீழ்ப்படிந்து போனா கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அவர்கள் பெற்ற ஆசீர்வாதங்களை நம்மளும் பெற்றுக்கொள்ளலாம், அவர்கள் பெற்ற நன்மைகளை நம்ம பெற்றுக்கொள்ளலாம். ஆனா அவர்கள் போன வழிகளில போகாம, அவர்கள் பின்பற்றின காரியங்களை பின்பற்றாமல் கீழ்ப்படியாமல் போகும் பொழுது ஆண்டவராக இருக்கிற தேவன் என்ன செய்கிறான்னு சொன்னா, நம்முடைய இருதயங்களை அவர் சித்தத்தின்படி என்ன செய்கிறார்? திருப்புகிறார். எப்படியாவது என்னுடைய பிள்ளை நான் என்ன செய்யணும்? ஆசீர்வதிக்கணும். இந்த பையன், இந்த பிள்ளை அந்த பக்கமா போய்கிட்டு இருக்கு, இந்த மகள் அப் அந்த வழியில போய் கொண்டிருக்கிறது, அதனால சோத்திரம் நான் என்னுடைய வழிகளில திருப்புகிறேன் என்று சொல்லி பார்வோனுடைய இருதயத்தையும் ஆண்டவர் என்ன செய்கிறார்? கடினப்படுத்தி அந்த இஸ்ரவேல் ஜனங்கள் தங்களை ஆஹ் தன்னை நோக்கி கூப்பிடத்தக்கதாக கர்த்தராய் இருக்கிற தேவன் பார்வோனுடைய இருதயத்தை என்ன செய்தாரு? கடினப்படுத்தினார். கடினப்படுத்தினபடினால்தான் இஸ்ரவேல் ஜனங்கள் கர்த்தரை நோக்கி அபயமிட்டார்கள். கர்த்தர் இறங்கி வந்து பல அற்புதங்களின் வழியாக தேவ ஜனங்களை கானான் தேசத்துக்கு ஆண்டவர் வழி நடத்தினார். அல்லேலூயா. இன்னொரு வசனத்தை வாசிங்க. இரண்டாம் அதிகாரம், ரெண்டு ராஜாக்கள் பத்தொன்பதாவது அதிகாரம் முப்பத்தி மூன்றாவது வசனம். ரெண்டு ராஜாக்கள் பத்தொன்பது முப்பத்தி மூன்று. அவன் இந்த நகரத்திற்குள் பிரவேசியாமல் தான் வந்த வழியே திரும்பி போவான். அசிரியா ராஜா தேவ ஜனங்களுக்கு விரோதமாக, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். பாருங்க, அந்த சனகெரிப்பு வந்து தேவனுடைய பிள்ளைகளுக்கு விரோதமாக பல காரியங்களை செய்யும்படி வந்தான். ஆனா ஆண்டவராக இருக்கிற தேவன் அவனுடைய இருதயத்தை வேறு பக்கமா திருப்பிட்டார். ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. இன்றைக்கு உங்களுடைய வாழ்க்கைக்கு விரோதமா எழும்புகிற சத்துரு, உங்களுடைய வாழ்க்கைக்கு விரோதமா எழும்புகிற பொல்லாத அநேக கிரியைகள் உங்களை வேதனைப்படுத்தி கொண்டிருக்கலாம். ஆனால் ஆண்டவருடைய வசனம் சொல்லுகிறது, அதை வேறு பக்கமா அவர் திருப்பி விட போறார். இன்னைக்கு ஆராதனை வந்திருக்கிற உங்க வாழ்க்கையில இருக்கிற கஷ்டங்களை நஷ்டங்களை ஆண்டவர் அறிந்திருக்கிறார். போராட்டங்களை அறிந்திருக்கிறார், கடன் பாரங்களை அறிந்திருக்கிறார், பிரச்சனைகளை அறிந்திருக்கிறார். நீங்கள் தேவ சமூகத்தில் வந்து அவருடைய காரியங்களை கற்றுக்கொள்ள வந்திருக்கிறபடினால சோத்திரம், உங்களுக்கு வருகிற கஷ்டங்களை எந்த வழியாய் கஷ்டம் வந்ததோ, எந்த வழியாய் நஷ்டம் வந்ததோ, எந்த வழியாக போராட்டங்கள் வந்ததோ, சோத்திரம், அந்த சத்துரு கொண்டு வந்தானோ, எந்த ஒரு தீய மனிதன் கொண்டு வந்தானோ, அப்படிப்பட்ட பொல்லாத கிரியைகளை வந்த வழியாகவே திருப்பி அனுப்புகிறார். எத்தனை பேர் சந்தோஷப்படுகிறீங்க? ஹல்லேலூயா. எந்த வழியாய் வந்ததோ அந்த வழியாக திருப்பி அனுப்ப அவர் வல்லவராய் இருக்கிறார். நமக்கு விரோதமாய் ஒரு வழியாய் வந்தா அவர் ஏழு வழியாக என்ன செஞ்சிருவாரு? திருப்பி அனுப்பி விடுவார். நாம் யாருடைய கையில இருக்கணும்னு சொன்னா கர்த்தருடைய கையில இருந்தால் மட்டும் போதும். இன்னொரு வசனத்தை வாசிங்க. எஸ்ரா ஒன்று இரண்டை எல்லாரும் இணைந்து வாசிப்போம். எஸ்ரா ஒன்று ஒன்று முதல் இரண்டு வசனம் முடிய.
வாசிங்க. எரேமியாவின் கர்த்தர் சொன்ன வார்த்தை நிறைவேறும்படி பெர்சியாவின் ராஜாவாகிய கோரேசுடைய முதலாம் வருஷத்திலே கர்த்தர் பெர்சியாவின் ராஜாவாகிய ஆவியை ஏவினதினாலே அவன் பரலோகத்தின் தேவனாகிய கர்த்தர் பூமியின் ராஜ்யங்களை எல்லாம் எனக்கு தந்தருளி யூதாவிலுள்ள எருசலேமிலே தமக்கு ஆலயத்தை கட்டும்படி எனக்கு கட்டளையிட்டிருக்கிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஒரு ராஜாவுடைய இருதயத்தை, ஒரு மனுஷனுடைய இருதயத்தை கர்த்தரால திருப்ப முடியும். என்னுடைய விசுவாசம் என்ன தெரியுமா? தேவ சமூகத்துல உட்கார்ந்து ஜெபிக்க வேண்டும், தேவனிடத்துல கேட்கணும். திரும்பாத மக்களை சோத்திரம் திரும்ப திரும்பலாம் என்ன செய்ய முடியாது, சொல்ல முடியாது. நம்முடைய குடும்பத்துல எல்லா பிள்ளைகளுமா நம்ம கீழ்ப்படுகிறது. ஸ்கூல்ல படிக்கிற பிள்ளைங்க டீச்சருக்கு எல்லா பிள்ளைகளுமா கீழ்ப்படுகிறது. ஒரு நாலு பிள்ளைகள் கீழ்ப்படியும், நாலு பிள்ளை பிள்ளைகள் என்ன செய்யாது, கீழ்ப்படியாது. கீழ்ப்படியாத பிள்ளைகளை திரும்ப திரும்ப என்று சொல்லுகிறதை காட்டிலும் அந்த டீச்சர் கவனமாக தேவ பிள்ளையாக இருந்தால் தேவ சமூகத்துல ஜெபித்து அந்த பிள்ளைகளை மாற்றும்படி உபாய தந்திரங்களை தேடாம அந்த பிள்ளைகளுக்காக திறப்பில் நின்று ஜெபித்து அவர்கள் பாடங்களை எடுப்பார்கள் என்று சொன்னால் ஒரு நாளிலே அவர்கள் கண்டிப்பா என்ன செய்வாங்க, ஏதோ ஒரு வழியில மனம் திரும்ப வழிகளை ஆண்டவர் நிச்சயமா திறப்பார். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? நம்முடைய பிள்ளைகள் மனம் திரும்பல, நம்முடைய பிள்ளைகள் நம்ம சொன்ன சொல்ல கேட்கல, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இப்படி பலவிதமான மன சஞ்சலங்களோடு கூட போராட்டங்களோடு கூட நீங்க வந்திருக்கலாம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவருடைய கரத்துல நீங்க இருப்பீங்கன்னு சொன்னா இந்த ஆலயத்தை கட்டுவதற்கு ஆண்டவராக இருக்க தேவன் ஒரு ராஜாவை அவருடைய மனசை ஏவி இருப்பது உண்மை என்று சொன்னால் உங்களுக்கு எனக்கும் ஸ்தோத்திரம், நம்முடைய ஆலயத்துக்கும் சபை குடும்பங்களுக்கும் வர வேண்டிய எல்லா நன்மைகளையும் யார் மூலனாலும் கொண்டு வந்து நமக்கு என்ன செய்வார் ஏசப்பா தருவார் என்று சொல்றவங்க மட்டும் நல்லா கையை தட்டி ஆண்டவருக்கு நீங்க நன்றி சொல்லுங்க பார்க்கலாம். அவர் தருவார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். அதே போலதான் எஸ்றா ஏழாம் அதிகாரம் இருபத்தி ஏழாவது வசனமும் சொல்லுகிறது. அங்கேயும் இப்படிப்பட்ட சம்பவங்கள் தான் நடைபெறுகிறது. அடுத்த இன்னொரு வசனத்தை வாசிங்க. நெகேமியா ஒன்றாம் அதிகாரம் பதினோராவது வசனம். நெகேமியா ஒன்று பதினொன்று வாசிங்க எல்லாரும். ஆண்டவரே, உமது அடியானின் ஜெபத்தையும் உமது நாமத்துக்கு பயப்பட வேண்டும் என்று விரும்புகிற உமது அடியாரின் ஜெபத்தையும் உமது செவிகள் கவனித்து இருப்பதாக. இன்றைக்கு உமது அடியானுக்கு காரியத்தை கைகூட வர பண்ணி இந்த மனுஷனுக்கு முன்பாக எனக்கு இரக்கம் கிடைக்க பண்ணியருளும் என்று பிரார்த்திக்கிறேன். நான் ராஜாவுக்கு பான பாத்திரக்காரனா இருந்தேன். கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம். இந்த நெகேமியா ஆஹ் ராஜாவுக்கு பான பாத்திரக்காரனா இருந்தான். அப்படி பான பாத்திரக்காரனா இருந்த பொழுது ஒரு காரியத்தை இவர் கேள்விப்படுகிறார். தன்னுடைய சொந்த ஜனங்கள் வேதனையோடும் சோதனையோடும் பல போராட்டங்களோடு கூட இருக்கிறார்கள். அங்கே இருக்கிற அலங்கங்கள் எல்லாம் இடிக்கப்பட்டு கிடக்கிறது என்கிறதான ஒரு செய்தியை கேட்ட உடனே இந்த தேவ மனிதனுக்கு ஒரு கலக்கம், ஒரு வேதனை, ஒரு மன சஞ்சலம், கண்ணீரோடு கூட அழுகிறதான ஒரு காரியத்துக்குள்ளாக இவர் தேவ சமூகத்துல போய் செபிக்கிறாரு. ஆண்டவரே, நான் அந்த ராஜா கிட்ட போய் கேட்க போறேன், அஹ் நீங்க தான் என்ன செய்யணும், உதவி செய்ய வேண்டும் என்று சொல்லி கேட்ட பொழுது கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அஹ் நெகேமியா ரெண்டு நாள்ல சொல்லப்படுகிறது, அப்பொழுது ராஜா என்னை பார்த்து, நீ கேட்கிற காரியம் என்ன என்றார். அப்பொழுது நான் பரலோகத்தின் தேவனை நோக்கி ஜெபம் பண்ணி. அவன் பாருங்க, ஒரு ராஜாவுடைய முன்னிலையில இருக்கிற ஒரு பான பாத்திரம் எப்படி இருக்கணுமான்னு சொன்னா ரொம்ப சந்தோஷமா அவன் முகம் இருக்கணும். சந்தோஷமா முகம் இல்லைன்னு சொன்னா துக்ககரமா வேதனையோடு கண்ணீரோடு கூட ராஜாவுக்கு முன்னாடி யாருமே இருக்கக்கூடாது. துக்கமா ஒரு மனுஷன் இருப்பான்னா உடனே அவனுடைய தலையை என்ன செஞ்சிருவாங்க, சிறைச்சேதம் பண்ணி விடுவார்கள். அப்படிப்பட்ட காலத்துல வாழ்ந்த இந்த நெகேமியா துக்கத்தோடு காணப்பட்ட பொழுது இந்த ராஜா கேட்கிறாரு, உன் முகம் எப்படி இருக்கு? துக்கமா இருக்கு. உன்னுடைய வேண்டுதல் என்ன, உன்னுடைய காரியம் என்னவென்று இந்த ராஜாவுடைய இருதயம் இவனை விசாரிக்கிற ஒரு இருதயமாக மாற்றி விட்டார் ஆண்டவர். அல்லேலூயா. கோபப்படுகிற இருதயமாய் மாற்றப்பட வேண்டும். அவனுடைய இருதயம் இவனை கொலை செய்யும்படியாக இருதயம் மாறி இருக்க வேண்டும். ஆனால் ஆண்டவராக இருக்கிற தேவன் அந்த ராஜாவை எப்படி மாற்றினார்? உன்னுடைய இந்த துக்கத்திற்கு என்ன காரணம் சொல்லு அப்படி என்று சொன்ன பொழுது இப்படியெல்லாம் பல காரியங்களை சொல்லி அந்த நெகேமியா சோத்திரம் அலங்கங்களை கட்டுவதற்கு ராஜாவினிடத்திலிருந்தே பல ஆசீர்வாதமான காரியங்களை நிருபங்களை பெற்றுக்கொண்டு அந்த இடத்திலே போய் அந்த அலங்கத்தை என்ன செய்தாரு? கட்டினார். ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். எந்த ஒரு மனுஷனுடைய இருதயத்தை ஆண்டவரால திருப்ப முடியும். அது நம்முடைய இருதயமாக கூட இருக்கலாம், இல்லது எந்த ஒரு புறஜாதி ராஜாவுடைய இருதயமாய் கூட இருக்கலாம். ஓ திரும்பாத எந்த ஒரு மனிதனுடைய இருதயத்தையும் திருப்ப நம்முடைய ஆண்டவர் ஒருவரால தான் முடியும். ஹல்லேலூயா. சத்தமோர் அல்லேலூயா சொல்லுங்கள். நீதிமொழிகள் பதினாறு ஒன்பதை எடுத்து நீங்க வாசிங்க. நீதிமொழிகள் பதினாறு ஒன்பது. மனுஷனுடைய இருதயம் அவனுடைய வழியை யோசிக்கும், அவனுடைய நடைகளை உறுதிப்படுத்துகிறவரோ கர்த்தர். நம்ம நல்லா நினைக்கலாம், மனுஷனுடைய இருதயம் நம்முடைய வழிகளெல்லாம் என்ன செய்யலாம், யோசிக்கலாம். ஆனா நம்முடைய நடைகளை உறுதிப்படுத்துகிறவர் யாரு? கர்த்தர் தான். நம்ம நீதிமானா இருந்தா நம்முடைய இருதயத்தை நிச்சயமா இயேசு ராஜா என்ன செய்வாரு? திருப்பவர் வல்லவராய் இருக்கிறார். நீதிமொழிகள் இருபது இருபத்தி நாலு எடுத்து வாசிங்க. நீதிமொழிகள் இருபது இருபத்தி நாலு.
கர்த்தராலே மனுஷருடைய நடைகள் வாய்க்கும், ஆகையால் மனுஷன் தன் வழியை அறிந்து கொள்வது எப்படி? கர்த்தராலே மனுஷருடைய நடைகள் என்ன செய்யும்? வாய்க்கும். ஆகையால் மனுஷன் தன் வழியை அறிந்து கொள்வது எப்படி? எந்த வழியில போகணும், எந்த காரியத்தை நான் செய்யணும், எனக்கு ஒண்ணுமே தெரியல, வழியே தெரியல என்று சொல்லி நீங்க நினைக்கிறீங்களா? கர்த்தர் இந்த வாரத்துல நமக்கு நல்ல ஒரு வாக்குத்தத்தத்தை தந்தார். என்ன வாக்குத்தத்தம்? இதோ நான் புதிய காரியத்தை செய்கிறேன், இப்பொழுது இப்பொழுதே அது என்ன செய்யும்? தோன்றும். நீங்கள் அதை அறியீர்களா? நான் வனாந்தரத்தில் வழியையும் அவாந்தர வெளியிலே ஆறுகளை உண்டாக்குகிற கர்த்தர். நீங்க வழியே எனக்கு இல்லை அப்படின்னு சொல்லி வந்திருக்கீங்க ஒரு சிலர். ஆண்டவர் ஆவியானவர் என்கிட்ட சொல்லுகிறாரு, சோத்திரம், கர்த்தராலே மனுஷருடைய நடைகள் வாய்க்குமா? மனுஷன் தன் வழியை அறிந்து கொள்வது எப்படி? ஒரு வழியுமே தெரியலையே ஏசையா, உம்முடைய சமூகத்தெல்லாம் வந்திருக்கிறேன், எனக்கு ஒரு வழிகாட்டும் என்று சொல்லி நீங்க தேவனுடைய சன்னிதானத்திலே சமூகத்திலே வந்திருக்கலாம். ஆண்டவராய் இருக்கிற தேவன் சொல்லுகிறாரு, இதோ புதிய காரியத்தை நான் செய்கிறேன். அல்லேலூயா சொல்லுங்களேன். உங்க வாழ்க்கையில ஒரு புதிய காரியத்தை இன்றைக்கு ஆண்டவர் துவங்குகிறார், அதை செய்ய போகிறார். இன்றைக்கே அவர் செய்கிறார். அல்லேலூயா. இப்பொழுதே அது தோன்றும். இந்த ஆராதனை வந்திருக்கிற தேவ பிள்ளைகளே, நீங்கள் தேவனுடைய சமூகத்தில் ஆண்டவர் நோக்கி பார்க்கிற இந்த நேரத்தில் தானே அது உங்களுடைய வாழ்க்கையிலே, உங்களுடைய குடும்பத்திலே, உங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையிலே நிச்சயமாய் தோன்றும் என்று என் ஆண்டவர் சொல்லுகிறார். நீங்கள் அதை அறியீர்களா? நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும் என்று ஆண்டவர் விருப்பப்படுகிறார். நான் எப்படிப்பட்ட தேவன் என்று சொன்னால் வனாந்தரத்துல வழியை உண்டாக்குவேன். வழியே இல்லாத இடத்துல வழியை உண்டாக்குகிற கர்த்தர் நான் தான். ஏன்னா எல்லாவற்றையும் படைச்சது நான். எல்லாவற்றையும் படைச்சது யாரு? அண்ட சராசரங்களையும் படைத்தவர் நம்முடைய ஆண்டவர் தான். அவரால தான் வழிகளை துறக்கவும் முடியும், அவரால தான் வழிகளை அடைக்கவும் முடியும். வழி அடைக்கப்பட்டு இருக்கிறது என்று நினைக்கிறீர்களா? கர்த்தருடைய சமூகத்துல போய் ஜெபம் பண்ணுங்க, அவர் வழிகளை என்ன செய்வார்? திறப்பார். வனாந்தரமா இருந்தாலும் வழிகள் உண்டாகும். வழியே இல்லாத இடத்துல வழியை உண்டாக்குறவர் தான் நம்முடைய கர்த்தர். அவாந்தர வழியா இருந்தாலும் சோத்திரம், நான் தாகமா இருக்கிறேன், என்னுடைய தாகத்துக்கு தண்ணீர் கூட கிடைக்கலன்னு சொல்லி வறண்டு போன ஒரு வாழ்க்கை நான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன்னு சொல்லிட்டு நீங்க வேதனைப்படலாம். அந்த அவாந்தர வெளியிலே கூட ஆறுகளை கர்த்தர் நமக்கு உண்டாக்குவார். அல்லேலூயா. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். தண்ணீரே ஒரு சொட்டு தண்ணீர் இல்லைன்னு நினைக்கிற நேரத்துல அவர் ஆறுகளை நம்முடைய வாழ்க்கையில பாய பண்ணுவேன் என்று சொல்லுகிறார். அப்ப எவ்வளவு சந்தோஷம் நமக்கு உண்டாகும். அவர் கொடுக்கிற சந்தோஷம் இப்படிதான். ஒரு ஹல்லேலூயா சொல்லுங்க. நம்ம ஜெபமெல்லாம் ஒரு சொட்டு தண்ணீர் தாரும் ஆண்டவரே, ஒரு சின்ன காரியத்தை தாரும் ஆண்டவரே அப்படின்னு தான் நம்ம கேட்கிறோம். ஆண்டவர் நீங்க ஒரு சொட்டு கேட்கறீங்க, அவர் ஆறுகளை தருகிறார். எவ்வளவு பெரிய தேவன் பாத்தீங்களா?
ஒரு ஹல்லேலூயா சொல்லுங்களேன். நீங்க ஒரு சில துளி தண்ணீரை தான் கேட்கறீங்க, அவர் ஆறுகளை உங்க வாழ்க்கையில பாய பண்ணினார் என்று சொன்னால் எப்படிப்பட்ட பெரிய தேவன்! அவரால் கூடாத காரியம் ஒன்றுமில்லை. அவரை விசுவாசிங்க, உங்க வாழ்க்கையில பெரிய அற்புதங்கள் இன்றையிலிருந்து நடக்க போகிறது. அதனால தான் ஆண்டவர் சொல்லுகிறார், இதோ புதிய காரியத்தை உங்க வாழ்க்கையில என்ன செய்கிறேன் செய்கிறேன். கடைசியாக ஒரு வசனத்தை வாசித்து நம்ம ஜெபிக்க போகிறோம். தானியேல் நான்காம் அதிகாரம் முப்பத்தி ஐந்தாவது வசனத்தை வாசிங்க. தானியேல் நான்கு முப்பத்தி ஐந்து, பூமியின் குடிகள் எல்லாம் ஒன்றுமில்லை என்று எண்ணப்படுகிறார்கள். அவர் தமது சித்தத்தின்படியே வானத்தின் சேனையையும் பூமியின் குடிகளையும் நடத்துகிறார். அவருடைய கையை தடுத்து அவரை நோக்கி என்ன செய்கிறார் என்று சொல்லத்தக்கவன் ஒருவனும் இல்லை என்றேன். கர்த்தர் செய்கிறதை தடை பண்ண ஒரு மனுஷனாலும் முடியவே முடியாது. நீர் என்ன செய்கிறீர் ஆண்டவர் என்று சொல்லி அவருடைய கையை தடுத்து நம்மளால நிறுத்த முடியுமா? ஏன்னா அவருடைய கையில தான் நம்மளே இருக்கிறோம். அவருடைய கையில இருந்துகிட்டே இன்னைக்கு சில குசும்பு வேலைகளெல்லாம் நம்ம பண்ணிடுறோம். என்ன வேலை ஆண்டவரே, இதை செய்யாதீங்க அதை செய்யாதீங்க, என் விருப்பத்தின்படி மட்டும் நீங்க செய்யுங்க, ஒண்ணு சொல்லுங்க ஒண்ணு செய்யுங்க. ஆண்டவருடைய சமூகத்துல வந்திருக்கிற பிள்ளைகள், ஆண்டவரே உம்முடைய கரத்துல நான் இருக்கிறேன், என் இருதயம் உம்முடைய கரத்துல இருக்கிறது, என் வாழ்க்கை உம்முடைய கரத்துல இருக்கிறது, உம்முடைய சித்தத்தின்படி இந்த ராஜாவுடைய இருதயத்தை திருப்பம், உம்முடைய விருப்பத்தின்படி இந்த தேவ பிள்ளைகளுடைய காரியங்களை நீங்க திருப்பி நடத்துங்க என்று சொல்லி அவருடைய சித்தத்திற்குள்ளாக நீங்களும் நான் ஒப்பு கொடுக்க போறோம். அப்படியே எல்லாரும் முழங்கால் படியிட்டு அவருடைய சமூகத்திலே வந்திருக்கிற எல்லா பிள்ளைகளும் அவரால் கூடாத காரியம் ஒன்றுமில்லை. வசனத்திலே வாசித்தபடி ராஜாவின் இருதயம் கர்த்தரின் கையில் நீர்க்கால்களை போல இருக்கிறது, அதை தமது சித்தத்தின்படி அவர் திருப்புகிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவரே உம்முடைய சித்தத்தின்படி என் வாழ்க்கையை திருப்பிருங்க ஆண்டவரே.